ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தூரத்து பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சி அப்படிங்கிறதுங்க. அது எல்லாருமே இந்த பழமொழியை நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அது என்னது தூரத்து பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சி? அதை நம்ம கொஞ்சம் சாதாரண யதார்த்தமான ஒரு ஒரு பேச்சு வழக்கில் நம்ம பேசிக்கலாம். அதாவது வாடாமல்லி பூ இருக்கு இல்லைங்களா? வாடாமல்லி பூவுக்கு வாசம் இல்லை, ஆனால் அதுக்கு ஆயில் இருக்குது. மல்லிகைப்பூ எடுத்துக்கோங்க, மல்லிகைப்பூவுக்கு வாசம் இருக்குது, ஆனால் ஆயில் இல்லை. குயில் எடுத்துக்கோங்க, குயிலுக்கு குரல் இருக்குது, ஆனால் தோகை இல்லை. மயில் எடுத்துக்கோங்க, மயிலுக்கு தோகை இருக்குது, ஆனால் அழகான குரல் இல்லை. மானுக்கு கொம்பு இருக்குது, ஆனால் வீரம் இல்லை. கீரி பிள்ளைக்கு வீரம் உண்டு, ஆனால் கொம்பு இல்லை. நீருக்கு நிறமில்லை, நெருப்புக்கு ஈரமில்லை, காற்றுக்கு உருவமில்லை, கதிரவனுக்கு நிழலில்லை. இதுதாங்க வாழ்க்கை. இப்படிதான் எல்லார் வாழ்விலையும் ஏதாவது ஒரு குறை இருக்கத்தான் செய்யுது. பாருங்க, ஒரு பூவில இருந்து, ஒரு மிருகத்துல இருந்து, இயற்கையில இருந்து ஒன்று இருந்தா ஒன்று இல்லை. அப்போ அதுக்கே அந்த இயற்கையான படைப்பிலேயே இவ்வளோ இருக்கும்போது மனிதனாகிய நாமளும் ஒரு இயற்கையான படைப்பு தான், கடவுளுடைய படைப்பு தான். இதுல எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிடுங்களா சொல்லுங்க? ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை வந்து தனித்துவமானது. ஒவ்வொருத்தருக்கு ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது. எனக்கு ஒன்று இருந்தால் உங்களுக்கு ஒன்று இருக்காது, உங்களுக்கு ஒன்று இருந்தால் அது எனக்கு இருக்காது. இது மாதிரி எல்லாருக்குமே ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காதுங்க. இது யதார்த்தமான வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கிறது தான். ஆனால் நம்ம அதெல்லாம் ஏற்றுக்கிறோமா? இல்லை, ஏற்றுக்கிறதே இல்லை. இது ஆண்டில இருந்து அரசன் வரைக்குமே இது ரொம்ப பொருந்துங்க. ஆண்டினா நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கிறவங்கள இருந்து பெரிய பணக்காரங்க வரைக்கும் வாழ்க்கையில ஒன்று இருந்தா ஒன்று இருக்காது. அப்படி இருந்தா தாங்க வாழ்க்கை. எல்லாமே எல்லாருக்குமே கிடைச்சிட்டாக்கா அந்த வாழ்க்கையின் அர்த்தமே யாருக்குமே விளங்காத போயிடும். அதாவது எல்லாருக்கும் ரொம்ப ஈகோ வந்துடும், எல்லாருக்கும் தலை கர்வம் வந்துடும். எல்லாருக்குமே எல்லாமே அமைச்சிட்டாக்கா வேற என்னங்க இருக்கு? கடவுளே தேவையில்லைங்க. நமக்கு ஏதோ ஒரு குறை கடவுள் வைக்கிறதால தான், நமக்கு ஏதோ ஒரு குறை வாழ்வில் இருக்கிறதால தான் நாம வந்து கோவிலுக்கு ஓடுறோம், கடவுளை தேடுறோம், மண்டிட்டு வேண்டுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த எல்லாருக்குமே எல்லாமே அமைஞ்சிட்டாக்கா கடவுளே நமக்கு தேவையில்லை இல்லைங்களா? இதுதானுங்களே யதார்த்தமான உண்மை. அதை தாங்க சொல்ல வரேன். இப்போ ஒரு சாதாரணமாக சொல்கிறேன். ஒரு ஆற்றின் ஒரு பக்கம் இருக்கிறவங்களுக்கு அடுத்த பக்கம் பார்க்குறவனுக்கு ரொம்ப பச்சை பசேல்னு ரொம்ப பசுமையாக தெரியுமா, ஆஹா ரொம்ப வாழ்க்கை அருமையாக என்ஜாய் பண்ணுறாங்க அவங்க அப்படின்னு நம்ம இந்த பக்கம் இந்த ஆற்றின் இந்த கரையில் இருக்கிறவன் நினைப்பான். அதே அந்த பக்கம் ஆற்றின் அந்த பக்கம் கரையில் இருக்கிறவன் இந்த பக்கம் கரையில் இருக்கிறவனை பார்த்து அவங்க தான் வாழ்க்கையை ரொம்ப அருமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, நம்ம பாரு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்ற அவனுடைய எண்ணமாக இருக்கும். ஸோ ஆற்றின் இரு பக்கமும் இருக்கிறவனுக்கு ஒவ்வொரு கரையும் அவனுக்கு அவனுடைய கண்ணுக்கு அது எதிர்ப்புறத்துல இருக்கிற கரை வந்து பசுமையா தெரியும் இல்லைங்களா? இதுதாங்க ரொம்ப யதார்த்தமான வாழ்க்கை. இதுதான் ரொம்ப யதார்த்தமான வாழ்க்கை. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு குறைகள் இருக்கத்தான் செய்யும். நாம என்ன பண்றோம்? கடவுள் எனக்கு இந்த குறை கொடுத்துட்டாரே கொடுத்துட்டாரே புலம்பி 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 அடுத்தவனை பார்த்து அவங்கெல்லாம் இப்ப ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. ஆனா அவனை போய் கேட்டீங்கன்னா அவனுக்கு ஒரு குறை இருக்கும். அடுத்த வீட்டவனை போய் கேட்டீங்கன்னா அவனுக்கு ஒரு குறை இருக்கும். ஸோ இந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சிக்காம நம்ம வந்து நம்ம குறைகளை நினைச்சு நினைச்சே வருத்தப்பட்டு பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, சாதாரண வெள்ளை பேப்பர். அதுல ஒரு இடத்துல ஒரு மைய பகுதியில வந்து ஒரு பென்சிலால ஒரு கரும் புள்ளி வைங்களேன், சின்னதா ஒரு புள்ளி வைங்க. நம்ம அந்த பேப்பரை ஒருத்தர்கிட்ட கொடுக்கும்போது, இல்லை யார்கிட்டயாவது கொடுக்கும்போது, இல்லை நம்மளே பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம கண்ணுக்கு தெரியறது அந்த கருப்பு புள்ளி மட்டும்தான் இல்லைங்களா? அதை சுற்றி இருக்கிற அந்த வெள்ளை பகுதி நம்ம கண்ணுக்கு படவே படாது. அந்த கருப்பு புள்ளி மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தென்படும். அந்த கருப்பு புள்ளின்றது தாங்க குறை. அந்த மிச்சம் இருக்கிற அந்த வெள்ளை பகுதி இருக்குது பாருங்க, அதெல்லாம் நிறை. அந்த நிறை நம்ம கண்ணுக்கு தெரியாது. பார்த்த உடனே அந்த கருப்பு புள்ளி குறை மட்டும்தான் நமக்கு தெரியும். இதுதாங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தாங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலும் கடவுள் எல்லாமே நமக்கு எல்லாமே கொடுத்துருப்பாரு. ஆனா ஏதோ ஒரு குறை இருக்கும், ஏதோ ஒரு சின்ன குறை இருக்கும். நாம அந்த குறையை மட்டும்தான் பார்த்து பார்த்து கடவுள் கொடுத்த மற்ற எல்லா நிறைகளையும் மறந்துடுறோம். மறந்துட்டு வாழ்க்கையில கடவுள் எப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, எனக்கு என் வாழ்க்கை இப்படி இருக்கே, நம்மளே புலம்பி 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 வாழ்க்கையை கடந்துக்கிட்டு வந்திருக்கிறோம். அதாவது நம்ம வந்து ப்ரெசன்ட்ல இல்லை, ப்ரெசன்ட்ல வாழ்க்கையை ரொம்ப மிஸ் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம யதார்த்தமான வாழ்க்கையை இன்றைய தினத்துல நீங்க அனுபவிச்சு பாருங்க. இன்றைய வாழ்க்கை இன்னைக்கு நான் அனுபவிக்கணும். அதுக்காக ஃபியூச்சரிஸ்டிக் பிளான் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரலங்க, அதுவும் தேவை. ஆனா அந்த தேவையுடன் கூட பாஸ்ட்ங்கிறது என்னது? கடந்த காலத்தை மறந்துடுவோம். நிதர்சனமான நிகழ்காலத்தை நம்ம நினைச்சு பார்ப்போம், நினைச்சு பார்த்து வாழ்வோம். எதிர்காலத்தை ஃபியூச்சரிஸ்டிக் சொல்றோம் இல்லைங்களா, அந்த எதிர்காலத்துக்காக நாம பிளான் பண்ணுவோம். ஆனா அந்த பிளான் பண்றோம்ன்ற ஒரு நோக்கத்தோட இன்றைய யதார்த்தமான வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்க்கையில மிஸ் பண்ணக்கூடாது. இதுதான் என்னுடைய சின்ன கருத்து. அதாவது நம்ம எதை நினைச்சு மிஸ் பண்றோம் தெரியுங்களா? குறை. இந்த ஒரு குறை இருக்கே, என்ன பண்றது என்ன பண்றது? கடவுள் கொடுத்த நிறைகள் நிறைய நம்ம கண்ணுக்கு கொண்டு வாங்க, கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. அந்த நிறைகளை நினைச்சீங்கன்னா அந்த சின்ன குறைகள் தானா மறைஞ்சு போயிடும். அந்த குறைகளுக்காக அதுதாங்க சொன்னேன், எல்லாருக்கும் எல்லாமே அமையறதில்லை. எல்லாருக்கும் ஒரு ஒரு குறைகள் இருக்கதான் செய்யும். ஒவ்வொருத்தரும் தனித்துவம் வாய்ந்தவங்க. நம்மளுடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் தனித்துவம் வாய்ந்தது. நம்ம எல்லாரும் ஒரு யுனிக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொருத்தரும் யுனிக், தனித்துவமானவர்கள். இதே தாங்க சொல்றேன், வாழ்க்கையில மட்டும் கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து கம்பேர் பண்ணி பண்ணி வாழ்றோம். அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, நம்ம இப்படி இருக்கிறோம். இல்ல, அவங்களுக்கும் உள்ள ஒரு ஏதோ ஒரு குறை இருக்கும். நம்ம போய் அதை பார்க்க முடியாது.
நம்மளுக்கு தெரியாது அவங்க கிட்ட இருக்கிற குறைய. அவங்க போனாலொழிய அவங்களும் அந்த துன்பம், நம்ம அங்க போகும்போது நம்மளுடைய குறை ரொம்ப சின்னதா போயிடும். இன்னொருத்தரோட குறையை நம்ம தெரிஞ்சுக்க வரும்போது நம்மளுடைய குறை வந்து ரொம்ப சின்னதா போயிடும். அப்போ நம்ம கடவுளுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தணும் தெரியுங்களா? ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையை நம்ம அலசி பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மள கடவுள் இந்த அளவுக்கு வச்சிருக்காங்கன்ட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நம்ம கடவுளுக்கு நன்றி சொன்னா போதவே போதாதுங்க. நம்மளுடைய காலம் பூரா நன்றி சொன்னாலும் அது வந்து மிகையாகாது கடவுளுக்கு. அதை நம்ம நினைச்சுக்கிட்டோம்னா அந்த நிறையான வாழ்க்கையை நம்ம முன்னுக்கு கண்ணு முன்ன கொண்டு வந்து நம்ம யதார்த்தமான வாழ்க்கையை நிம்மதியா, நான் ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல மாட்டேன், நிம்மதியா, அந்த நிம்மதி தாங்க கடைசியில சந்தோஷமே. எடுத்தெடுப்புல நான் சந்தோஷமா வாழ்வேங்கன்னு சொல்ல மாட்டேன். நிம்மதியாக வாழுங்க. நிம்மதியா வாழ்ந்தாலே அதுதாங்க கடைசியில சந்தோஷம். அந்த நிம்மதி ஒருத்தர் கிடைச்சிட்டாக்கா அதுதான் வாழ்க்கையில சந்தோஷம். ஸோ இந்த வாழ்க்கை யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுட்டு நம்ம வாழ்வோம். அதே போல நான் இன்னொன்னு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்ம வந்து கம்பேரிசன் சொல்றீங்களே, இன்னொருத்தரை கம்பேர் பண்ணி தான் நம்ம வாழுறோம். அவங்க அப்படி, அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி நம்ம கிட்ட இல்லையே, அந்த மாதிரி கம்பேரிசன் இருக்கு. கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேர் பண்ணா உங்களால நிம்மதியாக வாழ முடியாது. நீங்க எப்படி கம்பேர் பண்றீங்களோ அதே போலதான் மத்தவங்களும் நம்மளை கம்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் தெரியும், மத்தவங்களுக்கு நான் எல்லாருக்குமே சொல்ல வர்றது, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தி அடைஞ்சு யதார்த்தமான நிம்மதியான வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு போகலாம். அதை விட்டுட்டு அடுத்தவங்களை பார்த்து கம்பேர் பண்ணியோ பொறாமைப்பட்டோ வாழ்ந்தாக்க நம்மளோட வாழ்க்கையில நிம்மதியே இருக்காதுங்க. இது வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறது கூட நம்மளுடைய குழந்தையோட கெப்பாசிட்டி எபிலிட்டியை தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைங்களோட முன்னேற்றத்துக்கு நம்ம பாடுபடுவோம். படிப்பு விஷயத்திலும் சரி, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்களுடைய எபிலிட்டி கெப்பாசிட்டி நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஃபோர்ஸ் பண்ணாம அடிச்சு, நீ ஒரு முட்டாள் பாரு, அங்க அந்த பையன் நல்லா பண்றான், நீ எப்படி பண்றான் பார், அவன் நல்லா படிக்கிறான், இவன் நல்லா படிக்கிறான் அப்படின்லாம் வந்து ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வைக்காதீங்க. இந்த தவறுதலை நானும் பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் ரொம்ப தைரியமா பேசிட்டு இருக்கேன். இந்த தவறுதலை நான் பண்ணியிருக்கேன். ஒரு மார்க் குறைஞ்சா கூட ஏன் ஒரு மார்க் குறைஞ்சதுன்னு கேட்டவ தான் நான் என் குழந்தைய. ஆனா யதார்த்தத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிட்டேன் வாழ்க்கையில. அதாவது ஒரு மார்க் குறைஞ்சதுக்காக நம்ம அந்த குழந்தைய நம்ம அப்படி பண்ணோமே, ஆனா end of the day border mark, just pass mark வாங்கணும்னு சரி, ஹையஸ்ட் மார்க் வாங்கணும்னு சரி, வாழ்க்கையில எப்படி அவங்க கடைசியில எப்படி சந்தோஷமா வாழ்றாங்கன்றது தான் முக்கியம். ரொம்ப பிலோ ஆவரேஜா இருப்பான், ஆனா அவனை பத்தின வாழ்க்கையில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருப்பான். ஸோ இந்த படிப்புக்கும் அதுக்காக படிக்க கூடாதுன்னு சொல்ல மாட்டேங்க, கண்டிப்பா படிப்பு வாழ்க்கையில ரொம்ப அவசியம். ஆனா ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, கம்பேர் பண்ணாதீங்க, அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம குழந்தையால எது முடியுங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு, கண்ணா உன்னால இதை படிக்க முடியும், நீ படிப்பா. ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண, ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க. எண்ட் ஆஃப் the டே அவங்க சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்க.
ஆனா படிப்பு ரொம்ப வாழ்க்கையிலுக்கு ரொம்ப அவசியம், அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லைங்க. படிப்பு ரொம்ப அவசியம் வாழ்க்கையில. ஆனா அந்த குழந்தைங்களோட கெப்பாசிட்டி, எபிலிட்டி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற போல அந்த குழந்தைங்களை தட்டி கொடுத்துட்டு போங்க. அவங்க முன்னேற்றத்துக்கு தட்டி கொடுத்துட்டு போங்க. இதையும் நான் சொல்ல வரேன். ஸோ இதற்கு ஏன் சொல்ல வரேன்னா, இது இந்த கம்பேர் பண்றோம் பாருங்க, இதுவும் இந்த படிப்புல இருக்கக்கூடாது. அவங்க அவங்களுடைய எபிலிட்டி, கெப்பாசிட்டி அவங்க அவங்களே உணர்ந்து வாழ்ந்துப்பாங்க. படிக்கிறதுக்கு தூண்டுதலா நீங்க இருங்க. ஆனா எந்த விதத்துலையுமே வந்து கொடூரத்தனமோ ஃபோர்ஸோ பண்ணக்கூடாது. கம்பேர் பண்ணாதீங்க. ஒரு மார்க்கை விட்டு போனா கூட சரி கண்ணா, அடுத்த வாட்டி நம்ம ட்ரை பண்ணிக்கலாம், அவன் வாங்கிட்டானே நீ ஏன் வாங்கலை அப்படிலாம் வேண்டாம். அவங்க அவங்களுடைய இயல்புக்கு ஏற்றபடி வாழ்க்கையை வாழறதுக்கு வாழ விடுங்களா, நம்ம வாழ விடலாம். அதுக்காக தவறான பாதைகளுக்கு போகிறதுக்கு தூண்டுகோலாக நம்ம இருக்கக்கூடாதுங்க. இதையும் நான் சொல்லிக்கிறேன். டாபிக் மாறுறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நான் டாபிக் மாறலை. இதை ஏன் சொல்ல வரேன்னா, அதாவது ஒவ்வொருத்தரும் யூனிக், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. அந்த யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். அந்த நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும். இதுதாங்க நான் சொல்ல வந்தது. எல்லாருக்குமே எல்லாமே அமைவதில்லை, எல்லாருக்கும் ஒவ்வொரு குறைகள் இருக்கத்தான் செய்யுது. நாம நிறைகள் மட்டுமே பார்த்துக்கிட்டு, வாழ்க்கையில இருக்கிற நிறைகள் மட்டுமே பார்த்துக்கிட்டு குறைகளை தவிர்த்துட்டு நாம வாழ கற்றுப்போம். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் கதைகள் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.